இந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்றணும்? காப்பாற்றுறதுக்கு என்ன தேவை? முதல் காரியம் தேவ பயம். ஏன்னா நீங்க வயசுல பெரியவங்க, உங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, அது உங்கள்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. தாயும் தகப்பனும் கேட்க முடியாது. நீங்க சொல்லி எனக்கு குடும்பம் ஆயிட்டு நீ உன் குடும்பத்தை பார்த்துட்டு போக போய், உங்களுக்கு புரியுதா? அப்ப எவ்விதத்துல உங்களுக்கு என்ன செய்ய முடியாது? கடிவாளம் போக முடியாது. கடிவாளம் யாருக்கு போடுவா? கடிவாளம் மாடுகளுக்கு போடுவாங்க, காளைகளுக்கு மறுபடியும் மாடுகளுக்கு போடுவாங்க. அப்ப என்ன, நமக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை என்ன, முரட்டு குணம். ஏன்னா மனுஷனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? சோசியல் அனிமல் இருக்கு. அது to some extent animal nature என்ன இருக்கு அந்த மனுஷனுக்குள்ள இருக்கு. அப்போ அந்த மனுஷ தன்மைகள், முரட்டு குணங்கள், பிடிவாதம், நான்கிற குணம் இருக்கிறதுனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய், எனக்கு பயப்படு. அப்போ ஒரு மனைவி ஆனாலும் கூட தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்கணும். ஒரு புருஷனானாலும் என்ன இருக்கணும்? தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்கணும். எபிரேயர் நிருபம் 12ஆம் அதிகாரம்
29. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறாரே.
பாருங்க. தேவன் பட்சிக்கிற அக்கினி அப்படின்னு அர்த்தம் என்ன? எரிஞ்சு சாம்பலாகி ஒண்ணுமே இல்லாம போயிடும். அந்த ஒரு பயம் நமக்குள்ள இருக்கணும். ஏன்னா சோதோம் கொமோராவை அழிச்ச கானான் தேசத்துல இனி ஒரு கூட்டமான ஜனங்கள் இருந்தாங்க. அப்போ இரக்கம் உள்ள தேவன் எப்படி மனுஷனா இருந்த மனுஷர்களை கொன்னு அந்த இடத்துல தனக்கு பிடிச்ச ஒரு ஜனத்தை கொண்டு வர முடியும்? காரணம் என்ன தெரியுமா? அவங்கள்ட்ட மனுஷங்களே சொல்ல முடியாத தக்க உள்ள கீழ்த்தரமான பாவங்கள் இருந்துச்சு. நான் சொல்ல விளங்குதா? அந்த காரணத்தினாலதான் தேவன் நினைச்சாரு அந்த ஜனங்களையே அங்க இல்லாமலே விரட்டினார். அப்ப உங்களுக்குள்ளேயே அந்த பாவங்கள் இருக்கு. நான் என்ன சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்க காரணம் என்னன்னா சிந்தனையில இருக்கு. நான் சொல்ல விளங்குதா உங்களுக்கு? பார்வையில இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல மனைவி புருஷன் கூட எங்க போனாலும் போ, உங்களுக்கு புரியுதா? புருஷன்கிட்ட பயங்கர பணம், ஆனா குடியை நிறுத்துறதுக்காண்டி இந்த மனைவி என்ன எப்போ ரப்பர் துண்டு மாதிரி புருஷனுக்கு பைக்ல அப்படி ஏறி ஒட்டிக்கிடும். ஆனா மனைவி பயங்கர ஆள், அதனால புருஷனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப அதே போல மனைவி என்ன பின்னாடி வர முடியாது, அதே போல புருஷன் என்ன செய்ய முடியாது, பின்னாடி வர முடியாது. உங்களுக்கு தெரியணும், ஒரு ஆள் என்னை பார்த்துட்டு இருக்காரு, அவர் சாதாரண ஆள் இல்ல. ஒரு காகிதத்தை தூக்கி ரொம்ப ஹீட்டான இடத்துல போட டக்குன்னு என்ன ஆயிரும், சாம்பல் ஆயிரும். அதே போல ரொம்ப ஹீட்டான ஒரு ஆள்கிட்ட நம்ம விளையாடிட்டு இருக்கோம். அவர் யாரு? சர்வ வல்லமையுள்ள தேவன். நமக்கு பயம் இருக்கணும், அவருக்கு பயந்து போகணும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1 அதிகாரம் 7 வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள்.
அப்ப நீங்க யோசிக்கணும், மூடனா இருக்க விரும்புறீங்களா, இல்ல கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயமுடைய ஞானியா இருக்க விரும்புறீங்களா? ஏன்னா இது உங்க கையில தான் இருக்கு. சூஸ் பண்ண சொல்றாங்க ஆண்டவர். பெரும் பாதையும் இருக்கு, நெருக்கமான பாதையும் இருக்கு. குழந்தைகள் இருக்கு, அவர்களுக்கு நீங்க முன்மாதிரி காட்டணும், அது வேற விஷயம். அது போக உங்க முன்னாடியே ரெண்டு பாதை இருக்கு. மூடனா இருந்தா என்ன செய்வாங்க, பெரும் பாதையை எடுத்துக்கிடுவாங்க. ஞானவான்களா இருந்தா இன்னைக்கு இல்ல நாளைக்கு என்ன தேவன் அடிப்பாருன்ற பயந்து என்ன செய்வாங்க, குறுகிய பாதையில போய் எனக்கு மனைவி இருக்கு, என்ன சொல்லும்? ஒரு தப்பான காரியம் வரும்போது எனக்கு மனைவி இருக்கு முடியாது, எனக்கு பிள்ளைங்க இருக்கு எனக்கு முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசு அதிகாரி ஒருபோதும் லஞ்சம் வாங்க மாட்டாராம். காரணம் என்ன தெரியுமா? எனக்கு பிள்ளைங்க இருக்கு, நான் வாங்கினாலும் சாபம் என் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அது வாழ்க்கை நாசமாய் போகும், வாங்க மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? மூட என்ன செய்வான்? நேர் மாறி. ஆனா மற்ற ஜனங்கள் எப்படி? 10 ரூபா கிடைச்சாலும் என் பிள்ளை சுகமா இருக்கும், 100 ரூபா கிடைச்சாலும் என் பிள்ளைக்கு நாளைக்கு சுகம் இல்லாம ஆகும், 2000 ரூபா செலவாகும். அப்ப கர்த்தருக்கு பயப்படைய பயம் உங்களுக்குள்ள இருக்கணும். அது உங்களை ஞானவானாய் மாத்தும். நீதிமொழிகள் புஸ்தகம் 3 அதிகாரம் 21, 23 வசனங்களை வாசிங்க.
என் மகனே, இவைகளை உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. மெய் ஞானத்தையும் நல் யோசனையையும் காத்துக்கொள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நல்ல யோசனைகளை காத்துக்கணும். இவ்வளவு நேரம் நிறைய காரியங்களை சொன்னேன். இந்த காரியங்களை நீங்க என்ன செய்யணும்? இந்த யோசனைகளை மனசுல வச்சு காத்துக்கிடணும். யாக்கோபு 4:1 வாசிப்பீங்கன்னா, இச்சைக்கு இடம் கொடுக்காதுங்கன்னு சொல்லப்பட்டு எல்லாம் கேட்டுட்டு வெளியில போய் நீங்க சொல்லாதுங்க என்னால முடியலன்னு. ஏன்னா ஒரு மனுஷனுடைய பலவீனத்தை தாங்கிறது தான் மனைவியும், ஒரு மனுஷனுடைய பலவீனம் தாங்கிறது தான் புருஷனும் இருக்கு. அப்ப இதை மாறி வெளியில நீங்க தப்பு பண்றதுக்கு அங்க இடமே இல்லை. வாசிங்க.
உங்களுக்குள்ள யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா?
அப்ப ஆண்டவரை சொல்றார், குடும்பத்துல பிரச்சனை எதனால? குடும்பத்துல சண்டை எதனால? இச்சை. அது என்ன இச்சை? ஆசை. அது என்ன ஆசை? சின்ன சின்ன காரியம். ஒண்ணு என்ன, புருஷனுக்கு பிடிக்காத இங்க பிடிச்சிருக்கும், மனைவிக்கு பிடிக்காத இங்க பிடிச்சிருக்கும், அங்க சண்டை. அப்ப உங்களுக்கு தெரியணும், உங்க குடும்பத்துல சண்டைக்கு முக்கியமான காரியம் என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதை நீங்க விடணும்.